திடீரென அக்கா அக்கா என்று வாசலிருந்து வந்த குரல் கேட்டு எட்டி பார்த்தாள் காயத்ரி. பக்கத்து வீட்டு அமுதா நிற்பதை பார்த்து, என்ன அமுதா என்றாள். எங்க வீட்டுக்காரரு வேலைக்கு கிளம்பிட்டாரு, ஒரு காஃபி போட்டு கொடுக்கலான்னு பார்த்தா எல்லாம் இருக்கு, சீனி இல்லை, அதான் என்று இழுத்தாள் அமுதா. அதனால் என்ன, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கேட்க வேண்டியது தானே என்று கூறியவாறே அவள் கொண்டு வந்த டம்ளர் நிறைய சீனியை கொடுத்து வந்து கொடுத்தாள் காயத்ரி. பார்வையாலேயே நன்றி தெரிவித்துவிட்டு தன்னுடைய வீட்டை நோக்கி ஓடினாள் அமுதா. அமுதாவின் கணவர்தான் செல்வராஜ். ஒரு ஹோட்டலில் மேனேஜராக வேலை பார்க்கிறான். சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை என்றாலும் சம்பளம் குறைவுதான். காயத்ரியின் கணவனான கணேசன் ஆர்டிஓ ஆபீஸில் பியூனாக தான் வேலை பார்க்கிறான். ஆனால் வருமானத்திற்கு குறைவே கிடையாது. ஒன்றாம் தேதி சம்பளம் வந்தாலும் சம்பளத்தை எடுக்காமலேயே எந்த குறையும் இல்லாமல் குடும்பத்தை நடத்தி விடுவான். செல் செல்வராஜும் கணேசனும் நண்பர்கள்தான். காஃபிக்கு சீனி கூட வாங்கி கொடுக்க மாட்டானா? அப்படி என்னதான் குடும்பம் நடத்துகிறான்? சலித்து கொண்டான் காயத்ரியின் கணவனான கணேசன். அப்படி இல்லைங்க, நம்ம வீட்டில் நேற்று தக்காளி தீர்ந்து போச்சு. அமுதாட்ட தான் ரெண்டு தக்காளி கேட்டு வாங்கினேன். அதெல்லாம் தப்பாக சொல்ல முடியுமா? அவகிட்ட உள்ள ஒரு நல்ல பழக்கமே பத்து நாளாலும் வாங்கினதை மறக்காமல் கரெக்டாக திருப்பி கொடுத்துருவா என்றாள். எப்படியோ போங்க என்று தன்னுடைய ஆஃபீஸுக்கு புறப்பட்டான் கணேசன். அமுதாவும் ஒரு வாரமாக அமுதாவுக்கு ஒரு வாரமாக ஒரு கவலை. அமுதாவோடு கூட பிறந்தவர்கள் மூன்று பேர். மூன்று பேருமே சகோதரிகள் தான். அதில் சின்ன தங்கச்சி புது வீடு கட்டி குடி போகிறாள். அவள் கணவன் கல்யாணமானவுடன் வெளிநாடு போனவன் தான் நான்கு வருடமாகியும் ஊருக்கு இன்னும் வரவே இல்லை. அந்த பணத்தில் கட்டிய வீட்டுக்கு தான் வருகிற வெள்ளிக்கிழமை கிரகப்பிரவேசம். தன் கணவன் சம்பாதிக்கிறான் என்ற அகம்பாவம் சின்னவள் கவிதாவிற்கு கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. அதனால் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அக்கா என்றும் பார்க்காமல் மற்றவர்களின் முன்னால் தன் அக்காவை மட்டம் தட்டுவாள். அவள் நடத்தும் விசேஷத்திற்கு ஓரளவாவது திருப்தியாக செய்ய வேண்டும். அமுதாவின் இரண்டு அக்காக்களும் எப்படியோ சமாளித்து விடுவார்கள். குடும்பம் நடத்தவே கஷ்டப்படும் கணவனிடம் என்னதான் எதிர்பார்க்க முடியும்? அந்த கவலைதான் அம்மா அமுதாவிற்கு. என்னங்க, நம்ம கவி வீடு கட்டி குடி போறாளே, நாம் என்ன செய்ய போறோம் என்றார். அவ வேற பத்திரிக்கையோட ஆயிரம் ரூபாய் பணத்தையும் வச்சு கொடுத்துட்டு போயிருக்கா. எவ்வளவு எதிர்பார்த்து இப்படி செஞ்சிருக்காளோ தெரியலையே என்றாள். அந்த ஆயிரத்தையும் அடுத்த நாளே கேஸ்காரனும் வாங்கிட்டு போயிட்டான். நம்ம நிலைமை இப்படி இருக்கு, என்ன செய்ய போறோமோ தெரியலே என்று புலம்பினாள் அமுதா. அமுதா, உன் அக்கா தங்கச்சியை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாத. நம்மால் என்ன முடியுமோ அதை தான் செய்ய முடியும். போன வருஷம் முதலாளிகிட்ட வாங்கின கடனையே நம்மால் இன்னும் கொடுக்க முடியல. இதில் ஒரே பொண்ணு நல்லா படிக்கணும்னு நகையெல்லாம் அடகு வச்சு லட்ச ரூபாயை கட்டி அகிலாவை நாமக்கல்ல படிக்க வச்சுருக்கோம். நமக்கு பணம் காசு வரட்டும், உன் ஆசை தீர அவளுக்கு செஞ்சு அழகு பார்க்கலாம். இப்போதைக்கு அவ வச்ச ஆயிரத்தோட இன்னொரு ஆயிரம் ரூபாயை போட்டு பணமாக வச்சிடுவோம். போகிற வர செலவு வேற நமக்கு இருக்கு என்று பேசி முடித்தான் கணவனான செல்வராஜ்.
அவமானப்படாமல் போய் வந்துவிட வேண்டும். அதுதான் அமுதாவின் இப்போதைய கவலையே. போன முறை ஒரு கல்யாணத்துக்கு போன போதே இந்த ஒரு பட்டுப்புடவையை விட்டா வேறு ஒன்று வேற ஒன்றுமே உங்ககிட்ட இல்லையா என்று நாலு பேருக்கு முன்னால் கேட்டாள் சின்னவள் கவி. அது மட்டுமல்ல, மாமாவால் வாங்கி தர முடியாட்டி எங்கிட்ட சொல்லு, நான் வாங்கி தரேன் என்று கேவலமும் படுத்தினாள். இப்போதும் இதே பட்டுப்புடவை தான் கட்டிக்கிட்டு போக வேண்டும், என்ன சொல்வாளோ என்று கலங்கினாள். வெள்ளிக்கிழமை கிரகப்பிரவேசத்திற்கு காயத்ரியிடம் ஒரு செயினை ஓசியாக வாங்கி போட்டுக்கிட்டு போலான்னு நினைக்கிறேன். அவளிடம் நிறைய செயின் இருக்கு. நான் கேட்டா இல்லைன்னு சொல்ல மாட்டா. நான் தான் ஃபங்க்ஷன் முடிஞ்சதுமே திருப்பி கொடுத்துருவோம்லே என்றாள் அமுதா கணவனிடம். இதையெல்லாம் ஓசி கேட்காதே, நான் வேணும்னா ஒரு அஞ்சு பவுன் மதிப்புக்கு ஒரு கவரிங் செயின் வாங்கி தரேன். நம்ம நகையை மீட்கிற வரைக்கும் அதை போட்டுக்க என்று சொன்னான் செல்வராஜ். ஆனால் அதை அவள் கேட்பதாக இல்லை. காயத்ரி அக்கா, நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும். என் தங்கச்சி வரும் வெள்ளிக்கிழமை புது வீடு குடி போகிறா. உங்ககிட்ட உள்ளதில் ஒரு தங்க செயினை எனக்கு கொடுங்க. நான் பந்தா காட்டுறதுக்காக நான் இதை கேட்கல. என் வீட்டுக்காரருக்கு சபையில் எந்த குறையும் வரக்கூடாது. சாயந்தரம் வீட்டுக்கு வந்தவுடன் கொடுத்துறேன் என்றாள் அமுதா காயத்ரியிடம். அமுதா கேட்டு காயத்ரி இல்லை என்று இதுவரை சொன்னதும் இல்லை. அமுதா செயின் கேட்டதை தன் கணவனிடம் சொன்னாள் காயத்ரி. புளி மிளகாய் இன்னும் ஓசி கேட்டா இப்போ நகை ஓசி கேட்குற அளவுக்கு வந்துட்டாளா என்று சொன்னான் கணேசன். நான் இதை பற்றி செல்வராஜு கிட்ட பேசுகிறேன் என்றான். பாவங்க, நம்ம வீட்டு பீரோவில் உள்ள நகை ஒரு நாள் அவள் கழுத்தில் கிடக்க போகுது, அதில் என்ன பிரச்சனை வந்துட போகுது என்றாள் காயத்ரி. அடுத்த நாள் யதார்த்தமாக செல்வராஜை சந்தித்தான் கணேசன். என்ன சார், உங்கள் சம்சாரம் அஞ்சு பவுன் நெக்லஸ் எல்லாம் ஓசியில் கேட்குறாங்களாமே, கொடுக்கலாமா என்று கேட்டான். கேட்காதேன்னு பலமுறை சொல்லிட்டேன், திரும்பவும் கேட்டாளா? சார், நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க. நான் ஒரு கவரிங் நெக்லஸை வாங்கித்தரேன். அதை அஞ்சு பவுன் ஒரிஜினல் நெக்லஸ்னு அவள் ஓசியில் கேட்கும்போது உங்கள் ஒய்ஃப் மூலமாக இதை நீங்கள் கொடுத்துடுங்க. நான் ஒரு நாடகத்தை நடத்த போகிறேன். அதன் பிறகு ஜென்மத்துக்கும் அவள் ஓசி கேட்க மாட்டா என்றான் செல்வராஜ். வெள்ளிக்கிழமை நகையை ஓசி கேட்கக்கூடாது என்று வியாழக்கிழமையே காயத்ரியிடம் ஐந்து பவுன் செயினை வாங்கிய அமுதா அதனை வைத்தும் கொண்டாள். காயத்ரியும் அமுதா கணவன் கொடுத்த அந்த கவரிங் நகையை ஒரு நகை பெட்டியில் வைத்து ஒரிஜினல் நகை என்று கொடுத்து விட்டாள். அமுதாவும் செல்வராஜும் தற்போது பஸ் பிடித்து வெள்ளிக்கிழமைக்கு பதிலாக வியாழக்கிழமை இரவே மயிலாடுதுறை சென்றார்கள். கிரகப்பிரவேசத்தில் கலந்தும் கொண்டார்கள். அமுதா பயந்தது போல அங்கு எதுவும் நடக்கவில்லை. மூன்று அக்காக்களையும் மதிப்பு மரியாதையும் நடத்தி அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டாள் கவிதா. அவளுக்கு உள்ள பெருங்குறை, வீட்டை கட்டுவதற்கு பணம் அனுப்பிய அவருடைய கணவன் வெளிநாட்டிலிருந்து ஊருக்கு வர கம்பெனி அவருக்கு அனுமதி கொடுக்கவில்லையே என்பதுதான். அதனால் அவள் அவள் அவர் வராமலேயே கிரகப்பிரவேசமும் முடிந்துவிட்டது.
மதியம் சாப்பாடும் முடித்து அமுதாவும் செல்வராஜும் பஸ் ஏறி புறப்பட்டார்கள். அதற்கு முன்னதாகவே அந்த செயினை கலட்டி நகை பெட்டியில் வைத்து அந்த பெட்டியை தான் கொண்டு வந்த பையில் வைத்து கொண்டாள் அமுதா. இரவு முழுவதும் கண் விழித்து ஹோமங்களில் கலந்து கொண்டதால் பஸ்ஸில் அருகில் கணவன் இருக்கும் தைரியத்தில் தன்னை அறியாமலேயே கண் மூடிவிட்டாள் அமுதா. அந்த நேரம் நகைப்பெட்டியில் இருந்த கவரி நகையை அமுதாவுக்கு தெரியாமலேயே எடுத்து அதை பத்திரப்படுத்தி கொண்டான் செல்வராஜ். வீட்டுக்கு வந்து குளித்துவிட்டு சாகவசமாக பையை எடுத்து நகைப்பெட்டியை பார்த்த அமுதாவுக்கு அதிர்ச்சி. நகைப்பெட்டியில் நகையை காணவில்லை. பையில் தானோ வைத்தோம், அது எப்படி மாயமானது? வெறும் பெட்டியை வைத்து விட்டோமா, இல்லை பஸ்ஸில் காணாமல் போய்விட்டதா? நினைக்கும் போதே உடலெல்லாம் படபடப்பானது. ஓசியில் வாங்கக்கூடாதுன்னு அந்த மனுஷன் அத்தனை தடவை படித்து படித்து சொன்னாரே, மீறி வாங்கினோமே. இன்னைக்கு விற்கிற விலைவாசிக்கு அஞ்சு பவுனுங்கிறது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் ஆச்சே. காயத்ரிக்கு நான் என்ன சொல்லுவேன்? நினைக்க நினைக்க உடல் நடுங்கியது. கவிக்கு ஃபோன் போட்டு நெக்லஸ் ஒன்று இருக்கிறதா என விசாரித்தால் அவளோ நீ நெக்லஸ் போட்டு வந்ததையே நான் கவனிக்கவில்லை என கவிதா கூறிவிட்டாள். எங்கும் எங்கும் இருப்பது போல தெரியவில்லை. கணவனுக்கு தெரிந்தால் என்ன நடக்கும் என்று நினைக்கவே அவளுக்கு பயமாக இருந்தது. அமுதாவின் தவிப்பை ஒன்றும் தெரியாதது போல ரசித்து கொண்டிருந்தான் செல்வராஜ். பத்தாயிரம் ரூபாய் கடனை பெரிய தொகையாக நினைக்கும் கணவனிடம் இதை எப்படி சொல்வது? எதேச்சையாக வீட்டிற்கு வந்த காயத்ரியை பார்த்ததும் நகையை கேட்க வந்துவிட்டாளே என ப பதறினாள் அமுதா. கவரிங் நகையை அவள் கணவன் மறைத்து வைத்த விஷயம் அவளுக்கு இன்னும் தெரியாது. பேய் அறைந்தாறு போல இருக்கும் அமுதாவின் முகத்தை பார்த்து காயத்ரிக்கும் ஆச்சரியமாகவே இருந்தது. நகை விஷயத்தை மாலை சொல்லிக் கொள்வோம் என ஒரு ஓட்டல் வேலைக்கு சென்று விட்டான். கடன் மேல் கடன் வாங்கி வைத்திருக்கும் கணவனை காப்பாற்ற வேண்டுமானால் உயிரை போக்கிக் கொள்வதுதான் சிறந்த வழி என முடிவு செய்தாள் அமுதா. சாகப் போகிறோம் என நினைக்கும் போதே அழுகை அழுகையாக அவளுக்கு வந்தது. தனது மகள் அகிலாவை விட்டுவிட்டு போவதை நினைத்து போது அழுகை அதிகமானது. நாம செத்துட்டா நிச்சயம் நகையை கேட்டு காயத்ரி வற்புறுத்த மாட்டாள். உயிரோடு இருந்தால் சாகும் வரை அவர் வருமானத்தில் கடனை தீர்க்க முடியாது. சின்ன வி சின்ன விஷயத்தில் தப்பு செஞ்சு யாருக்கும் பயன்படாமல் இப்படி நான் போகிறேனே. நினைக்க நினைக்க வேதனை அதிகமாகி கொண்டே போனது அமுதாவுக்கு. கடிதம் எழுதி வைத்துவிட்டு சாகலாம் என்று முதலில் நினைத்தாள். கடிதம் கிடைக்காவிட்டால் போலீசார் தேவையில்லாமல் தனது கணவரை துன்புறுத்துவார்கள் என நினைத்தாள். அதனால் ஒரு சாட்சியாக இருக்கட்டும் என சொல்ல செல்லை எடுத்து செல்வராஜுக்கு ஒரு மெசேஜை அடித்தாள். என்னை மன்னித்து விடுங்கள், உங்கள் பேச்சை கேட்காமல் ஓசியில் வாங்கிய தங்கச் செயின் காணாமல் போனதால் தற்கொலை செய்து கொள்கிறேன். அகிலாவை நல்ல இடத்தில் கட்டி கொடுங்கள் என்று அதில் இருந்தது. நீங்களும் உடம்பை பார்த்துக்கங்க, அடுத்த ஜென்மத்தில் உங்கள் மனைவியாக பிறக்கணும், கடன் இல்லாமல் வாழணும் என்ற செய்தியை அவனுக்கு அனுப்பி வைத்துவிட்டு ஒரு புடவையை எடுத்து ஸ்டூலை போட்டு ஃபேனில் மாட்டினாள். உடம்பு முழுவதும் நடுங்கியது.
தூக்கிடப் போகும் புடவையை பார்த்து கொண்டே நின்றாள். அப்பொழுது திடீரென அம்மா அம்மா என்று கதவு தட்டும் சத்தம் கேட்டது. அகிலாவா என்று குழப்பத்துடன் கதவை திறந்தாள். அங்கே அகிலா நிற்பதை பார்த்து அமுதா திகைப்படைந்தாள். வந்த வேகத்துக்கு ஹேண்ட்பேக்கை தூக்கி போட்டவள் அம்மா அமுதா முகத்தை பார்த்ததும் அதிர்ச்சியானாள். ஸ்டூலையும் ஃபேன் புடவையும் பார்த்தவுடன் என்னம்மா இது என்றாள். பதில் பேச முடியாது வெடித்தால் வெடித்து அழுதாள் அமுதா. திக்கி திணறி தற்கொலை செய்து முடிவை செய்ததை சொன்னதும் ஆவேசமாக அம்மாவின் கன்னத்தில் மாறி மாறி அலைந்தாள் அறைந்தாள் அகிலா. என்னை விட்டுட்டு போறதுக்கு எப்படிதான் உனக்கு மனசு வந்துச்சு? நான் மட்டும் வராமல் இருந்திருந்தால் என் நிலைமையை நினச்சி பாத்தியா நீ? எனக்கு ஏழு நாள் லீவு விட்டதால இங்கு வந்தேன். உன் சாவை தடுக்கத்தான் கடவுள் என்னை அனுப்பியிருக்கிறார் என்று கூறி அழுதாள். மெசேஜை பார்த்த செல்வராஜ் ஹோட்டலில் சொல்லிவிட்டு புயல் போல கதறியபடியே வீட்டுக்கு வந்தான். நாடகம் நடத்துகிறேன் என்று எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் செய்துவிட்டேன். கடவுளே எதுவும் நடக்கக்கூடாது என கடவுளை வேண்டிக் கொண்டே வந்தான். வீட்டுக்கு வந்தவுடன் அமுதா அழுத கோலத்தில் உள்ள மனைவியை பார்த்த பின் தான் அவனுக்கு நிம்மதி வந்தது. ஐந்து பவுன் அல்ல, அது கவரிங் நகை என்று தெரிந்த பிறகு எல்லோருக்கும் நிம்மதியும் வந்தது. இவ்வளவு பரபரப்பை பார்த்தவுடன் பக்கத்து தெரு ரிட்டையர்டு தலைமை ஆசிரியர் வீட்டுக்கு வந்தார். எல்லா கதையும் கேட்டு தெரிந்தும் கொண்டார். இந்தம்மா, கணவனையும் மனைவியும் ஏன் ஈருடல் ஓருயிர் என்கிறோம் தெரியுமா? சிவன் ஏன் தன் உடலில் சதிபாதியை பார்வதிக்கு கொடுத்தார் தெரியுமா? கணவனுக்கும் மனைவிக்கும் வாழ்க்கையில் ஒளிவு மறைவு இருக்கலாமா? கணவனுக்கு தெரியாமல் மனைவி சீட்டு போடுவதும் மனைவிக்கு தெரியாமல் கணவன் காசு கட்டி வைப்பதும் நல்லதா? சுகத்திலும் துன்பத்திலும் சேர்ந்து இருப்பது தாமா வாழ்க்கை. கணவன் ஒரு நாட்டில் மனைவி ஒரு நாட்டில் வாழ்ந்து நூறு லட்சம் ரூபாய்க்கு வீடு கட்டி என்ன பயன்? இரவு வரும்போது பகல் வரும், மேடு வரும்போது பள்ளம் வரும், நிழல் வரும்போது வெயில் வரதாமா செய்யும். கஷ்டம் வந்தால்தான் அதை தாண்டும் சக்தியும் கடவுள் கொடுப்பார். இனியாவது விட்டு கொடுத்து கஷ்டமானாலும் நஷ்டமானாலும் மகிழ்வோடு சேர்ந்து வாழுங்கள் என்று அறிவுரையும் கூறினார். பண கஷ்டத்தால் மேனேஜர் மனைவி தற்கொலைக்கு முயன்றார் என்று கேள்விப்பட்ட அந்த ஹோட்டல் முதலாளியோ தனக்கு தர வேண்டிய கடன் எதையுமே தர வேண்டாம் என்று பெரிய மனதுடன் கூறிவிட்டார். இனி விளையாட்டிற்கு கூட கணவன் மனைவியிடையே ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ முடிவெடுத்தனர்.